வணக்கம், நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு. உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் கொடுக்க போகிறோம். இந்த உலகை வெல்லவா படத்தில் வர வருமானம் எல்லாமே திருநங்கைகளுக்கு கொடுக்க போகிறோம். இந்த உலகை வெல்லவா படத்தில் ஒரு பெரிய விஷயமெல்லாம் இருக்குது. என்னென்னா, தமிழ் சினிமா வரலாற்றிலேயே நடக்க முடியாத ஒரு விஷயம், நடக்காத ஒரு விஷயம் இந்த படத்துக்குள்ளே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது எந்த மாதிரி ஒரு விஷயமான்னு சொன்னால், இந்த படத்தில் ஒரு 15 உதவி இயக்குநர்களுக்கும் ஒரு 15 கண் பார்வை இல்லாதவங்களுக்கும் ரியலாக நாங்கள் மறுவாழ்வு இல்லம் கட்டுறோம். மறுவாழ்வு இல்லம் கட்டி குடியேற்றுறது கதைக்களமாக இருக்குது நம்ம படத்தில். அடுத்தது பார்வையற்றவங்களுக்கு ஒரு 20-30 பேருக்கு வந்து 100 நாட்கள் உணவு விருந்து, அதுவும் கதைக்களமாக இருக்குது. படத்தோட கிளைமேக்ஸில் வந்து ஒரு ரியலாக ஒரு 10 பார்வையற்றவங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்துட்டு 2 லட்சம் 4 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணால் மாற்று சிகிச்சை பண்ணால் பார்வை வருமோ அவங்கள ஒரு 10 பேரை தேர்ந்தெடுத்து ரியலாக நாங்கள் கிளைமேக்ஸில் வந்து மாற்று சிகிச்சை பண்ண போகிறோம். மாற்று சிகிச்சை முடிஞ்ச பிறகு முதல்வர்கிட்ட கொண்டு போயிட்டு அன்பளிப்பு வாங்குறது கதைக்களமாக போயிட்டு இருக்கோம். இந்த படத்தோட பேஸ் என்னன்னு சொன்னால், படத்துக்குள்ளேயே நாங்கள் ஒரு 5-6 டாக்குமெண்ட்ரி மூவி பண்ணுவோம். 20 நிமிஷம் 30 நிமிஷம்னு சொல்லி ஒரு 5-6 டாக்குமெண்ட்ரி மூவி பண்ணுவோம். ஒவ்வொரு டாக்குமெண்ட்ரி மூவி எடுத்து முதல்வர்கிட்ட அன்பளிப்பு வாங்குறது தான் கதைக்களமாகவே போயிட்டு இருக்கும். அந்த டாக்குமெண்ட்ரி மூவியெல்லாம் வந்துட்டு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி வந்துட்டு ஒரு பார்வையற்றவருக்கு வந்து மாற்று சிகிச்சை பண்ணுறது, மாற்று சிகிச்சை பண்ணுறதுக்கு எப்படியெல்லாம் நாங்கள் டொனேஷன் பண்ணுறோம், மாற்று சிகிச்சை எப்படி பண்ணுறோம், கிளைமேக்ஸில் மாற்று சிகிச்சை முடிஞ்ச பிறகு அவருக்கு பார்வை வருது வரல அப்படின்றது ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ கிளைமேக்ஸில் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த மாதிரியே அடுத்தது வந்துட்டு உதவி இயக்குநர்களுக்கு கண் பார்வை இல்லாதவங்களுக்கு மறுவாழ்வு இல்லம் கட்டுறது, அது ஒரு டாக்குமெண்ட்ரி மூவியாக இருக்குது. இதே போல் ஒரு 4-5 டாக்குமெண்ட்ரி மூவி நாங்கள் வச்சுருக்கோம். இந்த படத்தினுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், தமிழ் சினிமாவுக்கு சவால் விடுறது தான் இந்த படத்தோட ப்ராஜெக்ட். இந்த படத்துக்குள்ளே டைரக்டர் ஏஎம் சந்துரு நான் ரியலாக சவால் விடுவேன். அந்த ரியல் சவால் வந்து 4-5 வருஷம் முன்னாடி நான் ரியலாக சவால் விட்டது தான் படத்துக்குள்ளே உண்மை சம்பவமாக வந்துட்டு இருக்கும். ஒரு டைரக்டர் வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கே ஒரு சவால் விடுறாரு. அந்த சவால் விட்ட பிறகு அந்த சவாலுக்கு நடிக்கிறவங்க யாரெல்லாம் வந்து முன் வந்து அந்த சவாலை ஏற்றுக்கிட்டு 1 மணி நேரம் இந்த படத்தில் சம்பளம் இல்லாமல் நடிக்க போகிறாங்க. இது முக்கியமான ஒரு கருவாக இருக்குது. அப்போது இந்த உலகை வெல்லவா படத்தோட டைரக்டர் என்ன சவால் விட்டார்?
சார் அந்த சவால் விட்டு இல்லாமா? அந்த சவால் தான் படத்தோட கண்டென்ட். சவால் விட்டு இல்லாமா? தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ரஜினிகாந்த் சார் கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம். 7 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா, இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா, 10 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குற ஒரு நடிகர், 10 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் 1 மணி நேரம் இந்த உலகை வெல்லவா படத்தில் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? பார்வையற்றவங்களுக்காக. மறுபடியும் கேட்டுக்கோங்க, படத்தினுடைய கண்டென்ட்டை, மெயின் கண்டென்ட்டே இதுதான். ஏன்னா டைரக்டர் ஏஎம் சந்துரு வந்துட்டு நான் 4-5 வருஷமாக வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு சவால் விட்டுருக்கேன். இந்த சவால் தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ரியலாக நாங்கள் ஒரு சவால் விட்டு அந்த சவாலை ஜெயிக்கிறதுக்காக இந்த படத்துக்குள்ளே ஒரு 5-6 டாக்குமெண்ட்ரி மூவி பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரி கதைக்களத்தை உருவாக்கியிருக்கோம். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். மறுபடியும் ஏன்னா ரிப்பீட்டடாக அந்த சவால் தான் இந்த படத்தினுடைய கண்டென்ட்டு, அதனால் மறுபடியும் அந்த சவால் விட்டுறேன், கேளுங்க.
இந்த கான்செப்ட் உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இல்லை மறுபடியும் அந்த சவால் விட்டுறேன், க்ளீனாக சவால் விட்டுறேன். இதுக்கு முன்னாடி வந்து அது கதைக்களத்தோடு சொன்னேன், இப்போ வந்து க்ளீனாக, ஏன்னா ஷார்ட் வீடியோவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஓகேவா? நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு, உலகை வெல்லவா மூவி. இப்படத்தில் வரும் அனைத்து வருமானமும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும் இயக்குநர் சங்கத்திற்கும் போய் சேரும். தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ரஜினிகாந்த் சார் கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம். 7 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா 10 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குற ஒரு நடிகர், ஒரே ஒரு நடிகர் இந்த உலகை வெல்லவா படத்தில் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? 1 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குற ஒட்டு மொத்த நடிகர்களும் இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 1 லட்சம் ரூபாய் பார்வையற்றவங்களுக்காக 1 லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்க தயாரா? என்ன கேட்டிருக்கேன்? நான் இந்த உலகை வெல்லவா படத்துக்கு பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறேன். இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா, கலைஞர் ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ரஜினிகாந்த் சார் கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு நான் 7 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி 7 தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் தமிழ் சினிமாவில் இருக்கிற 10 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குற ஒரு நடிகரை 1 மணி நேரம் நடிக்க சொல்கிறேன். ஏன் அந்த ஒரு நடிகரை 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்கிறேன்னு சொன்னால், கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடுறேன். இவருக்கு வந்து பார்வை தெரியாது. ஒரு 15 வருஷம் முன்னாடி இவருக்கு பார்வை போயிடுச்சு. இப்போ அவருக்கு மாற்று சிகிச்சை பண்ணால் பார்வை கிடைக்கும். 3 வருஷம் முன்னாடி ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணியிருக்காரு. இவர் பேர் வந்து மகதி அண்ணன். இவர் பேர் வந்து மகதி அண்ணன். இவர் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து பார்வை இல்லை, மாற்று சிகிச்சை பண்ணால் பார்வை வரும். ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணது மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் 50,000 ரூபாய் கொண்டு வாங்க, 50,000 ரூபாய் கொண்டு வாங்க, உங்களுக்கு மாற்று சிகிச்சை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 வருஷமாக போராடி கஷ்டப்பட்டு ஒரு 25,000 ரூபாய் ரெடி பண்ணி ஹாஸ்பிட்டலில் கட்டிட்டார். இப்போது 25,000 ரூபாய் இருந்தால் நான் வந்து மாற்று சிகிச்சை பண்ணுவேன், என்னுடைய கண் பார்வை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார். ஆனால் அந்த 25,000 ரூபாய் மட்டும் மேட்ரு கிடையாது. இந்த ஒரு 25,000 ரூபாய் தான் சொன்னால் எங்கள் டீமில் இருந்தால் நாங்கள் கலெக்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் அது மட்டும் இல்லை, அவர் இப்போ மாட்டு சிகிச்சை பண்ணுறாருன்னு சொன்னால் மாட்டு சிகிச்சைக்கு முன்னாடி சில கடன் வாங்கியிருக்காரு, ஒரு 50,000 70,000 அந்த மாதிரி கடன் எல்லாம் வாங்கியிருக்காரு அவர். மாட்டு சிகிச்சைக்கு பிறகு ஒரு 5-6 மாதம் அவர் வேலைக்கு போகக்கூடாது. மகுதி அண்ணன், பார்வையற்ற மகுதி அண்ணன் வந்துட்டு ஒரு 5-6 மாதம் வேலைக்கு போகக்கூடாது. அப்போ அட்லீஸ்ட் ஒரு 5-6 மாதத்துக்கு மாதத்துக்கு ஒரு 15,000 ரூபாய் போட்டால் கூட 70,000 80,000 வரும். அப்போ மாட்டு சிகிச்சைக்கு ஒரு 30,000 40,000, முன்னாடி அவர் வாங்கின கடன் ஒரு 30,000 ரூபாய் 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் இருக்குது. மாட்டு சிகிச்சைக்கு பிறகு ஒரு 5-6 மாதம் வேலைக்கு போகக்கூடாது. அப்போது அது ஒரு 80,000 ரூபாய் இருக்குது. மொத்தமாக ரவுண்டு பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு 1.5 லட்சம் 2 லட்ச ரூபாய் இருந்தால் அவர் நிம்மதியாக மாற்று சிகிச்சை பண்ணி அந்த மாற்று சிகிச்சை முடித்த பிறகு ஒரு 6 மாதம் நிம்மதியாக ரெஸ்ட் எடுப்பார். முடிஞ்சால் வாழ்நாள் ஃபுல்லாக அவர் வந்து இருட்டிலே இருக்கார். 15 வருஷமாக இருட்டிலே இருக்கார். மாட்டு சிகிச்சைக்கு நம்ம உதவி செய்கிறோம், எல்லோரும் ஒன்று சேர்ந்து உதவி செய்கிறோம். கண்டிப்பாக நடிகர்கள் கண்டிப்பாக முன் வந்து அவருடைய மாட்டு சிகிச்சைக்கு உதவி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து அவர் வாடகையிலே இருக்கார். இந்த பார்வையற்ற மகுதி நலனுக்கு நடிகர்கள் முன் வந்து மாட்டு சிகிச்சைக்கும் உதவி செய்யணும். அவர் ஒரு சென்ட்டில் ஒரு இடம் வாங்கி கொடுத்து, அவர் கிராமத்தில் வந்து ஒரு சென்ட்டில் இடம் வந்து ஒரு 40,000 50,000 தான் சொல்கிறார். அந்த ஒரு சென்ட்டில் இடம் வாங்கி கொடுத்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டி கொடுத்தா வாழ்நாள் முழுக்க வாடகை இல்லாத ஒரு வீட்டில் அவர் சந்தோஷமாக இருப்பார். உண்மை அவர் இப்போ பேச போகிறாரு. மகிதின் அண்ணா, உங்களுக்கு எப்போ பார்வை வந்தது, எப்போ பார்வை போச்சு, எப்போ ஆக்சிடென்ட் ஆச்சுன்ற ஒரு விஷயம் சொல்லுங்கண்ணா.
ஆ சொல்லுங்க. நடந்த நம்ம கல்யாணம் முடிச்சு 2 வருஷத்துல 2013 நடந்தது ஆக்சிடெண்ட்டு. 2013 நமக்கு வந்து என்ன 13 ஆயிடுச்சுன்னா, அது கண் மருத்துவக்காண்டி நம்ம அது நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் என்னைய ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. 2013ல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒரு கண் பார்வை வந்து டோட்டலாக அவுட் ஆயிடுச்சு, நரம்பு கட் ஆயிடுச்சு. இன்னொரு கண் பார்வை கிடைக்கிறதுக்காண்டி மருத்துவ உதவிக்கு நானும் அந்த ஒரு கண் பார்வையில என்னால் முடிஞ்ச அந்த ஒரு நார்மல் சென்டிமீட்டரில் ஒரு 80 சென்டிமீட்டர் பார்வை இருந்துச்சு. அந்த பார்வையும் என்னால் மெக்கானிக் வேலை பார்த்தேன். இருட்டுலையும் பகலையும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்து அந்த பார்வை வச்சு என் மனைவி குழந்தைகளை காப்பாற்றுக்காண்டி பல முறைகள் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் இப்போ எனக்கு அந்த சிகிச்சை பண்ணுற உதவி முடியாமல் அந்த மறுபடியும் அந்த அரைப்பார்வை இருக்கும்போது நான் எவ்வளோ முயற்சி பண்ணி வேலைகள் பார்த்தேன். நான் ஒரு டூ வீலர் மெக்கானிக்காக இருந்தும் எல்லா வேலையும் பார்த்தேன். வண்டி வேலையை நைட்டு போகணும், பஞ்சர் கூப்பிடுவாங்க. அந்த அரைப்பார்வை இருக்க வச்சு அந்த பஞ்சர் ஒட்டுவேன். அந்த ஒட்டும் போது எனக்கு என்ன செய்யும், அந்த கண் பார்வை பெறதுக்காண்டியோ பல இடத்துல பல முறை இடத்துல எல்லா இடத்துலையும் எனக்கு தெரிஞ்ச எங்கள் பள்ளி மூலியமாகவோ அவங்க மூலியமாக கொஞ்சம் கலெக்ட் பண்ணேன். முடிஞ்ச அளவுக்கு பண்ணி பார்த்தோம். அப்படி இருந்தும் ஒரு நேரம் சாப்பாடு உணவுக்கு தான் ஆகும் தவிர என் மருத்துவ உதவிக்கு, என் தேவைக்கு, என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காண்டி எந்த செலவுக்கும் என்னால் பூர்த்தி பண்ண முடியல. அது எனக்கு அந்த கண் பார்வை கிடைக்காண்டி அவனா முடிஞ்ச அளவுக்கு நான் அண்ணன்ட்ட, அண்ணே எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நானும் ஒரு இடத்துல ஒரு சந்திக்கு ஒரு குறிப்பாக போயிட்டு இருக்கும்போது அவர் அண்ணனை சந்தித்தேன். எனக்கு இப்படி இருக்குண்ணே, என்னால் எதுவுமே செய்ய முடியலண்ணே, ஒரு பள்ளியில் நான் கழிச்சோம்னா எனக்கு அவ்வளோ வரலண்ணே, எனக்கு கண் மருத்துவக்காண்டி மருத அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த கண் பார்வைக்காண்டி ஒரு தெரிஞ்ச ஒரு 4 பேர்த்துல முடிஞ்சு கலெக்ஷன் பண்ணி ஒரு 3 வருஷமாக 3 வருஷம் 4 மாதம் அலைஞ்சி 25,000 ரூபா சேர்த்துருக்கேன். என்னால் அவ்வளோ முடியல. அதை சேர்த்தாலும் இப்போ ஒன்று சாப்பாட்டுக்கோ ஒன்று இப்போ ஒரு நேரம் தான் சாப்பிட்றேன், அதிக நேரம் என்னால் சாப்பிடல. அதனால் எனக்கு ஒரு பார்வைக்காண்டி மருத்துவருக்காண்டியோ இந்த டீமோட எல்லா ரசிகன் தலைவரோ யாரும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். மருத்துவருக்காண்டி நான் எங்கள் அண்ணன் அவருக்காண்டி நான் வந்திருக்கேன், எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க.
கேட்டிங்களா? 15 வருஷமாக பார்வை இல்லாமல் இருக்கார். ஒரு 3 வருஷம் முன்னாடி ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணார். அங்கே ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணால் பார்வை வரும்னு சொல்லியிருக்காங்க. கஷ்டப்பட்டு போராடி ஒரு 25,000 ரூபாய் கட்டிட்டார். இப்போ ஒரு 25,000 ரூபாய் கட்டணும். இந்த 25,000 ரூபாய் மட்டும்தான் சொன்னால் நாங்கள் கலெக்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு பின்னாடி ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் கிட்ட தேவைப்படுது. பெரிய நடிகருங்க முன் வந்து இந்த பார்வையற்ற மகிதின் அண்ணனுக்கு டொனேஷன் கொடுங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம், நாங்கள் வந்துட்டு இவருடைய மாற்று சிகிச்சை முடிகிற வரைக்கும் இந்த படத்தினுடைய வேலைகள் வந்து கம்மியாக இருக்கும். One second. படத்தினுடைய வேலைகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இவருடைய மாற்று சிகிச்சைக்கு தேவையான டொனேஷன் வேலையை நான் இறங்கியிருக்கேன். அதனால தான் போட்டிருக்கேன். மகிதின் கண் மாற்று சிகிச்சைக்கு உதவி செய்யுங்கள். மகிதின் கண் மாற்று சிகிச்சைக்கு டொனேஷன் ப்ரெஸ் மீட், டொனேஷனுக்காகவே ஒரு ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி உலகை வெல்லவா விஷயத்தையும் கொஞ்சம் பேசுகிறோம். ஆனால் முக்கியமாக இந்த டொனேஷன் என்ற ஒரு விஷயம் பதிவாகணும். ஏன்னா வந்துட்டு இவருக்கு ஒரு 25,000 ரூபாய் கொடுத்துட்டு ஏன் இந்த டொனேஷன் போட்டிருக்கேன்னா, டொனேஷன் சொன்னோம்னு சொன்னால் ஒரு 10 நடிகர் வந்து ஆளுக்கு 50,000 கொடுப்பாங்க, 2,000 கொடுப்பாங்க, 1,000 கொடுப்பாங்க. ஒருவேளை ஒரு பெரிய நடிகர் விஜய் அண்ணா முன் வந்து, விஷால் அண்ணா முன் வந்து, சூர்யா அண்ணா முன் வந்து அந்த பார்வையற்றவருக்கு வந்து நான் மாட்டு சிகிச்சை பண்ணுறேன், அவருக்கு ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி கொடுக்குறேன், வாங்க நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி தான் டொனேஷன் போட்டிருக்கேன். பெரிய நடிகர்கள் முன் வந்து அவருக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, அவருடைய மாட்டு சிகிச்சைக்கு ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் செலவாகுது. அவர் ஒரு சென்ட்டில் இடம் வாங்கி ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு அது ஒரு 3-4 லட்ச ரூபாய். பெரிய நடிகர்கள் வந்து எவ்வளவோ சம்பளம் வாங்குறீங்க, யார் யாருக்கோ நல்லது பண்ணுறீங்க. இந்த பார்வையற்ற மகுதி அண்ணனுக்கு ஒரு கருணை காட்டுங்க. முக்கியமான ஒரு விஷயம், இதே போலயே இந்த படத்தில் வந்துட்டு ஒரு 10-15 பார்வையற்றவங்க மாற்று சிகிச்சை யாருக்கெல்லாம் வந்து 2 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்ணால் பார்வை வருமோ அந்த 10-15 பார்வையற்றவங்களை நான் இந்த ப்ரெஸ் மீட் முன்னாடியே மறுபடியும் கொண்டாந்து நிறுத்துகிறேன் ஒரு நாள். அப்போவும் அந்த 10 பார்வையற்றவங்களுக்கு 15 பார்வையற்றவங்களுக்கு நடிகருங்க முன் வந்து மாற்று சிகிச்சைக்கு உதவி செய்யணும். அது என்னுடைய வேண்டுகோள்.
இந்த டொனேஷன் மேட்ரு ஏன் போட்டிருக்கேன்னா, 2 பேர் எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி நாங்கள் 25,000 ரூபாய் கொடுக்குறோம், அவர் மாட்டு சிகிச்சை பண்ணிக்க சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்போ மாட்டு சிகிச்சை முடிஞ்ச பிறகு அவர் 6 மாதம் ரெஸ்ட்டில் இருக்கணுமே, மாட்டு சிகிச்சைக்கு முன்னாடி ஒரு கடன் வாங்கி வச்சிருக்காரு. அப்போ மாட்டு சிகிச்சை போது வீட்டு செலவெல்லாம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்கள் 25,000 ரூபாய் தானே சொன்னீங்க. நான் 25,000 ரூபாய் தான் சொன்னேன். அவருக்கு மாட்டு சிகிச்சைக்கு 25,000 ரூபாய் வேணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் மாட்டு சிகிச்சைக்கு முன்ன பின்ன அவர் 6 மாதம் வேலைக்கு போகக்கூடாது, இவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதுக்காக தான் ஒரு 1.5 லட்சம் கிட்ட செலவாகும் அவருடைய மாட்டு சிகிச்சைக்கு. இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. அவருக்கு ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டணும்னா அது ஒரு 4-5 லட்ச ரூபாய் ஆகும்.